சுகர்னா எறும்புக்கு ரொம்ப பிடிக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த சிறிய எறும்பு செய்கிற காரியத்தை பாருங்க. சுகரை பார்த்த உடனே ஒரே ஓட்டம். என்னடா மனுஷங்களை போல எறும்புக்கும் சுகர் வந்துச்சோ, டீ குடிக்கும்னு பார்த்தா டீ குடிக்காம எங்கடா போகுது என்று பார்த்தேன். அது ஓடி சென்று தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, டேய் நமக்கு தேவையான சாப்பாடு வந்திருக்கு, ஸோ எல்லாரும் ஓடி சீக்கிரமாக வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு வர அழகை பாருங்க. எல்லாரும் என்ன அழகாக சாப்பிட்றாங்க. இதை பார்க்கும் பொழுது பைபிளில் உள்ள ஒரு வசனம்தான் என்னுடைய ஞாபகத்திற்கு வந்தது. நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. எனக்கு அருமையானவர்களே, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. தேனிலும் இனிமையானவர் இயேசு கிறிஸ்து. மனதில் இருக்கிற பாவ இருளை அகற்றுகிற ஒரே ஜீவ ஒளி இயேசு கிறிஸ்து. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம். நம்முடனே கூடின கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்துவோம்.